சாயங்காலம் கார்த்திக் வருவார்ல? கடவுளே, அவர் வந்துடட்டு. அவர்கிட்ட நிறைய நான் பேச வேண்டியது இருக்கு. நேத்தே பேசலான்னு பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு நான் போன விஷயம் ஒண்ணு, நடந்த விஷயம் ஒன்றா இருந்துச்சு. அந்த ஸ்ட்ரெஸ்ல என்னால பேச முடியல. இன்னைக்கு அவர்கிட்ட என் மனசுல உள்ளதை ஓப்பனா பேசிட்டு போறேன். இந்த விஷயத்துல லேடிஸ் பேசினா என்ன, ஜென்ஸ் பேசினா என்ன? ஹம் ஒரு காலத்துல நிறைய பசங்க என் பின்னாடி சுத்தினாங்க, நான் உங்களுக்கு டாட்டா காமிச்சேன். இப்ப பாரு, என்ன ஒருத்தர் அலைய விடுறாரு. இதுதான் முற்ப முற்பகல் செய்யணும் பிற்பகல் விளையும் சொல்லுவாங்க போல. கார்த்திக் நம்மளை புரிஞ்சுக்கொள்வாரா? நம்ம மீட் பண்ண வரேன்னு சொல்லியிருக்கோம், அவர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கோம். பொண்ணு பார்க்க வர்றது கூட நம்மள தான் தெரிஞ்சிருக்குமா? அவருக்கு என்ன பிடிக்கும்ல? பிடிக்கும். ஏன் உனக்கு நடி குறைச்சல்? கண்டிப்பா பிடிக்கும். உம் அவர் மனசை நான் புரிஞ்சுக்கணும், என் மனசை அவரு புரிஞ்சுக்கணும். குறைஞ்சது ஒரு ஆறு மாசமாவது நல்லா லவ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
இந்த பைத்தியம் என்ன தனியா இருந்து புலம்பிட்டு இருக்கு? அக்கா அக்கா,
என்னடி சொல்லி தொலை, என்ன உனக்கு நீ காலேஜ் இல்ல?
காலேஜ் இருந்தா நான் ஏன்க்கா வீட்டுல இருக்க போறேன்? காலேஜுக்கெல்லாம் இல்ல, எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு. மேகி சாப்பிட ஆசையா இருக்குக்கா. ஒரு பாக்கெட் மேகி வாங்கிட்டு வாக்கா, ரெண்டு பேரும் கிண்டி சாப்பிடலாம்.
மணி மூணு தானடி ஆகுது, அதுக்கடையில எனக்கு பசிக்கு. இப்ப தானே மீன் நல்லா இருக்கு நல்லா இருக்கு, கூட ஒரு ஃப்ரை வைங்கம்மா அப்படின்னு நல்லா ஒரு குண்டா சாப்பிட்ட, அதுக்கடையிலேயே வயிறு பசிச்சிருச்சு. எங்கதான் இதுக்குன்னு தனியா வயிறு வச்சிருப்பியோ தெரியல.
ஏன்க்கா நான் சாப்பிடறது கண்ணு போடுக? உனக்கு சாப்பிட விருப்பம் இல்லைன்னா மூடி டிவி. அதுக்கு நான் சாப்பிடுறதுலாம் நீ கண்ணு போடாத. நான் இன்னைக்கு சாப்பிட்டதே கம்மி, அது தெரியுமா? எனக்கு பிடிச்ச மீன் இல்லை இது, இது வேற ஏதோ அம்மா மீன் வாங்கி வச்சிருக்காங்க. சரி வேண்டாம் வெறுப்புல சாப்பிட்டேன், அதுக்கே நீ இப்படி கண்ணு போடுக?
வேண்டா விருப்ப சாப்பிட்டியா? எப்ப வேண்டா விருப்ப சாப்பிட்டது இவ்வளோனா, அப்ப புடிச்சு சாப்பிட்டா வீட்டுல ஒரு ஆளுக்கு மேகி வைக்க மாட்டே போல இருக்கே. இதுல மேகி வேற. மேகி வாங்க முடியாது, ஒண்ணும் வாங்க முடியாது, படிச்சு தொலை.
பாருமா, நான் சாப்பிடறத கண்ணு வைக்கியா, நான் குண்டமேன்னு சொல்றா, தின்னி பண்டாருன்னு சொல்றா. சாப்பிடுறது ஒரு குத்தமாமா? நம்ம அப்பா எதுக்கு ஓடி ஓடி உழைக்கிறாரு? நம்ம பிள்ளைங்க நல்லா சாப்பிடணும், அதுக்காக தானம்மா. அதை சாப்பிட்டதுக்கு இப்படி சாப்பிடுற, வீட்டு சொத்தை அழிச்சிருவ போல இருக்கு, அப்படி இப்படின்னு பேசுதா. இவளை என்னன்னு கேளுமா. ஆக ஒரு மேகி வாங்கிட்டு வர சொன்னதுக்கு.
ஆ அட பாவி, போய் புழுகினி என்ன போய் சொல்லுவம்மா? எப்போ ஏம்மா நான் அப்படிலாம் சொல்லவே இல்லம்மா, நிறைய இப்ப தானே சாப்பிட்டேன், அதுக்கடையில உனக்கு பசிக்கான்னு தான் கேட்டேன்.
ஆ கேட்டையில கேட்டையில பாருமா, அவ வாயில ஒத்துக்கிட்டா கேட்டத. அம்மா நான் மேகி சாப்பிடணும் போல இருக்கு, மேகி வாங்கிட்டு வர சொல்லுங்கம்மா. சப்பா வீடு மாதிரியே இருக்கு, எந்த நேரமும் சல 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 சலன்னு சண்டை கடை மாதிரி. எதுக்குதான் இந்த நேரம் சண்டை போட்டு தொலைங்களோ தெரியல. சை பிள்ளைங்களடி நீங்க, பொம்பளை பிள்ளை இருக்கிற வீடு மாதிரியே இருக்கு, எப்ப பாரு சண்டை. பத்தியா பேச வந்த விஷயத்துல உங்க இதுல நான் மறந்துட்டேன்.
எப்பா நான் சொல்ல வந்தது முதல் சொல்லிடுறேன் அம்மா, இல்லை மறந்து போவேன். இந்த பாரு மகா, நாளைக்கு ஒன்று பொண்ணு பார்க்க வர சொல்லலான்னு நானும் அப்பாவும் முடிவு பண்ணியிருக்கோம். நீ என்ன சொல்லுக? உன் முடிவை கேட்க சொல்லிச்சு அப்பா.
நாளைக்கேயா? நாளைக்கே பொண்ணு பார்க்குதுக்கா? நான் தான் சொன்னேன்லாமா, ஒரு ஆறு மாசமாவது நாங்க அவங்க கூட பேசி பழகி அதுக்கப்புறம் தான் பொண்ணு பார்க்க வர சொல்லணும் அப்படின்னு.
என்ன கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்க? பொண்ணு தான் பார்க்க வராங்க. பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்தம் முடியட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போன்ல ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசி புரிஞ்சுக்கோங்க. ஆஹ் பொண்ணே பார்க்க வரல, அதுக்கு முன்னாடி எப்படி நீ புரிஞ்சுக்கிடுவ? கிறுக்காட்டம் பேசிட்டு இருக்குமா இது? ஆமாம்மா, மனசுல பெரிய உலக அழகி ஐஸ்வர்யாயின் நினப்பு பெரிய இவங்களுக்கு அதான் சீன் போட்டுருக்கடாப்பா. இதை சீக்கிரம் அடிச்சு பத்தி தள்ளி விடுங்கம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் தொலையிட்டு நானாவது நிம்மதியா இருப்பேன். ஏய் ரம்யா, என்னடி வாய் ரொம்ப நீளுது, பெசாட்டு இருந்துக்க. என்ன அடிச்சு பத்தி விடணுங்க? வேணா ஆடா மாடா கோழியா? அங்க பாரு மகா, ஒரு தயிர் பக்கெட்டு அப்படி வாங்கிட்டு வந்துரு. என்ன?
நான் கடைக்கே போகல, போங்க. இந்தா இவ வெட்டியா தானே இருக்கா, காலேஜ் லீவு தானே, அவளை போக சொல்லுங்க. நான் ஸ்கூட்டி எடுத்துட்டு இந்த மேடத்துக்காக மேகி வாங்கவும் உங்களுக்கு தயிர் வாங்குறதுக்கும் போறேன். என்னால ஒண்ணும் போக முடியாது.
ஏய் தயிர் வாங்கிட்டு வாடி, பால் நிறைய இருக்குது, உரம் ஊத்தி வைக்கணும், பால் வம்பா போகும், போயிட்டு வா.
ஏய் இங்க பாரு, தயிர் மட்டும்தான் வாங்குவேன், உனக்கு ஒண்ணும் மேகி தான் வாங்கிட்டு மாட்டேன்.
ப்ளீஸ்க்கா, என் செல்ல அக்கா, நீ இருக்கிற வரை உன்ட மேகி வாங்கி கேட்பேன், அப்புறம் நான் யார்கிட்ட போய் வாங்கி கேட்பேன் சொல்லு? இன்னும் நீ பத்து நாள்லயே இருபது நாள்லயே கல்யாணம் ஆகி அங்க போயிடுவ, அப்புறம் நான் அங்க வந்து போய் உன்கிட்ட கேட்க முடியுமா? நான் உன்னையே நினைச்சிட்டு இருப்பேன். அதான் உன் ஞாபகமா இருக்க வேண்டாம். ஒரு மேகி பாக்கெட்டு வாங்கிட்டு வா, நீ இருக்கிறவர் தான் மேகி வாங்கிட்டு வா, பானிபூரி வாங்கிட்டு வா, ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வான்னு சொல்லுவேன். இல்லாட்டா நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? யோசிச்சு பாருக்கா.
வாங்கிட்டு வந்து தொலைகிறேன். சென்டிமெண்ட்ல ஆளை கொன்னு போடுவாமா இவா. சிப்ப. ம் five o'clock மணி த்ரீ தேர்ட்டி இப்போவே ஆயிட்டு. வருவார்ல. சரி கண்டிப்பா நீங்க நம்ம போறோம். வரலன்னா வர வைப்போம். ஃபோன் எதுக்கு இருக்கு, ஒரு கால் பண்ணி கிளம்பிட்டீங்களான்னு கேட்போம். ம் நம்ம ஃபோன் அடிச்சா எப்படியும் பிளாக் பண்ணி தான் வச்சிருப்பாரு. ம் சரி சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே, அதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
என்னம்மா உடம்பு எதுவும் முடியலையா? ரொம்ப டல்லா இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லடா, நான் நேத்தே உன்னை கேட்டேன்ல ஒரு விஷயம், அதுக்கு நீ பதில் சொல்லவே இல்லை. எனக்கு இன்னைக்கு ஒரு பதில் தெரிஞ்சே ஆகணும். பொண்ணு பார்க்க போகணும், இன்னும் டிலே பண்ண முடியாது. நாளைக்கு இல்லை நாளை கழிச்சுக்குள்ள பொண்ணு பார்த்து ஆகணும். நாளைக்கு நீ கண்டிப்பா என் கூட வரணும். என்ன சொல்ற சொல்லு?
ஷோ அம்மா, ஏம்மா என்ன இப்படி படுத்துறீங்க? கல்யாணம் பண்ணுவேம்மா, பண்ணாம இருக்க போறது இல்ல, கண்டிப்பா பண்ணுவேன். இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்ச நாள் என்ன ஃப்ரீயா விடுங்களேன்.
இங்க பாரு கார்த்திக், இப்படியே நீ சொல்லி சொல்லி மூணு வருஷம் கிட்டத்தட்ட உனக்காக வெயிட் பண்ணியாச்சு. இன்னும் டைம் தான் டைம் தானே, இதுல எல்லாம் ஒரு லாஜிக் வேண்டாமாடா? என்னடா நீ உனக்காக இல்லாட்டா அம்மாக்காக ஒரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். ஏன் கார்த்திக் என்ன எப்படி பண்ற? எனக்கு இதை உன் கல்யாணத்தை நினைச்சு நினைச்சு ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகுது தெரியுமா? எனக்கு தெரியாது, இன்னைக்கு ஈவினிங்குள்ள எனக்கு நல்ல ஒரு பதிலா நீ சொல்ற. நான் எயிட் ஓ கிளாக் பொண்ணு வீட்டுல ஃபோன் பண்ணி நாளைக்கு பொண்ணு பார்க்க வரோம்னு சொல்ல போறேன். நீ என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. எயிட் ஓ கிளாக் குள்ள நான் சொல்ல தான் போறேன். அதுக்கடையில் நல்ல பதிலா சொல்லு. நீ என்ன பதில் சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, நான் சொல்ல தான் போறேன். போ.
அம்மா, இப்ப நான் கல்யாணம் பண்ற மனநிலைமையில இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. இப்போ உங்க சந்தோஷத்துக்காக நான் பொண்ணை பார்க்க வந்துட்டு பிடிக்கலன்னு சொன்னா அந்த பொண்ணு மனசு எவ்வளவு ஹர்ட் ஆகும். அது எதுக்கு நம்ம பண்ணணும்? அதுக்காக திங்க் பண்ணிட்டு இருக்கேன். ஏம்மா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்க?
எனக்கு அதெல்லாம் தெரியாது கார்த்திக். இன்னும் ஒன்றை நான் திரும்ப திரும்ப கேட்க மாட்டேன். இப்ப கேட்கலாம் ஃபைனல். இனி ஈவினிங் நீ எனக்கு கால் பண்ணு. இல்லாட்டா நான் எயிட் ஓ கிளாக் நான் அந்த பொண்ணு வீட்டுல சொல்ல தான் போறேன். நீ என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. நீ என் சந்தோஷத்துக்காக வந்தாலும் சரி, உன்னோட சந்தோஷத்துக்காக வந்தாலும் சரி, நாளைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம். இங்க பாரு கார்த்திக், நீ ஏன் யோசிச்சு பாரு. படிக்கணும்னு சொன்ன ஓகே அப்படின்னு, ஒரு பொண்ணை விரும்புறேன்னு ஓகே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நீ எல் சொன்னதுக்கு எல்லாமே நான் ஓகே ஓகே தான் சொன்னேன். ஏதாவது ஒண்ணுக்கு நோ சொல்லியிருப்பனா? இல்ல யோசிச்சு பாரு. ஏதாவது ஒண்ணு நீ உன்னோட இதுக்கு நான் மாறா சொல்லியிருக்கனா? இல்ல இல்ல, அது ஏதோ நடக்காம போயிட்டு முடிஞ்சு போச்சு. இன்னும் அடுத்து நமக்காக ஒரு லைஃப் தேடிக்க வேண்டியதான். அதுக்குன்னு அதையே நினைச்சிட்டு இருந்தா தப்பு இல்லப்பா. என்ன நீ யோசிச்சு பார்க்க மாட்டேன்? எனக்காக நீ ஓகே சொல்லிதான் ஆகணும் அந்த விஷயத்துல கார்த்திக்.
இந்த பொண்ணு கால் பண்ணிட்டு இருக்கு. ஓ, ஈவினிங் மீட் பண்ணணும்னு சொன்னால அதை ரிமெம்பர் பண்ணது கால் பண்றாளோ? நேற்று வர பிளாக் லிஸ்ட்ல போட்டிருந்தோம். சரி நல்ல பொண்ணா இருக்கேன்னு ரிமூவ் பண்ணா உடனே கால் பண்ணிடுவா. சரி வெளியே போய் பேசலாம். அம்மா, அவசரப்பட்டு அந்த பொண்ணு வீட்டுல பொண்ணு பார்க்க வந்துருவோன்னு சொல்லாதீங்க, சரியா? நான் உங்களுக்கு எயிட் ஓ கிளாக் கால் பண்றேன், அதுக்கப்புறம் பேசலாம். இந்த மகா பொண்ணு எதுக்கு நம்மளே எப்ப பாரு சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கா? ஷோ, மீட் பண்ணணும் வேற சொன்னா நம்மகிட்ட மீட் பண்ணி பேசுறதுக்கு என்ன இருக்கு? நமக்கும் அவளுக்கு என்ன இருக்கு மொத்தத்துல? ம், தனியா போக கூடாது, மதனையும் கூட்டிட்டு தான் போகணும். உம் சரி, எது கால் பண்ண என்னன்னு கேட்போம்.
ஹாய் கார்த்திக், என்ன ஒரு ஆச்சரியம், நம்ம கால் பண்ணாலே அட்டன் பண்ண மாட்டாரு, அவரே கூப்பிடுறாரு. ம் சம்திங் சம்திங். ஹாய் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஒரு ஆச்சரியம், நான் கால் பண்ணாலே எடுக்க மாட்டீங்க, நீங்களா ஃபோன் பண்ணிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு அநேகமா நம்ம ஊர்ல இடியுடன் மழை பெய்யும்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்ல, ஃபோன் வந்துச்சே, அதான் எதுக்காக கால் பண்ணீங்க என்னன்னு கேட்கறதுக்கு தான் கால் பண்ணேன். ஆமா, எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
ஷோ, எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு கேட்க தான் ஃபோன் பண்ணீங்களா? ம் நானும் என் மைண்ட்ல என்னெல்லாமோ இமேஜின் பண்ணிட்டேன். சரி அது போகட்டு. ம் ஈவினிங் பார்க்குக்கு வர சொன்னேன்ல, கண்டிப்பா வருவீங்கல்ல? ஃபைவ் ஓ கிளாக் மறக்காம வந்துருங்க. உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
மகா, பை the by தப்பா எடுத்துக்காதீங்க. எதுக்காக என்ன பார்க்க வர சொல்றீங்க? எது வேணாலும் பரவாயில்ல, பேசுங்க. நம்ம போன்லயே பேசிக்கலாமே.
என்ன கார்த்திக், தெரியாத மாதிரியே பேசுவீங்க. சரி, உங்களுக்கு தெரியாமே இருக்கட்டும். எல்லாம் கல்யாண விஷயமா பத்தி தான். கல்யாண விஷயத்தை பத்தி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசியே ஆகணும்.
கல்யாண விஷயமா? பா, எல்லா இடத்துலயும் கல்யாணம் கல்யாணம் ஒரு டார்ச்சரா இருக்கு. அம்மா நம்மகிட்ட கல்யாண விஷயம் பேசுற லாஜிக் இருக்கு. இந்த பொண்ணு ஏன் நம்மகிட்ட கல்யாண விஷயத்தை பத்தி பேசணும்?
அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதுதானே. இதுல நம்மகிட்ட கேக்குறதுக்கு என்ன இருக்கு? ஒருவேளை நம்மள நல்ல ஃப்ரெண்டா நினைச்சிருப்பாளோ, நம்மகிட்ட எதுவும் டிசிஷன் கேட்கலாம் நினைச்சிருப்பாளோ? என்ன மகா, கல்யாணத்தை பத்தியா? உங்க கல்யாண விஷயத்த பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணுங்க, பிடிக்கலைன்னா பிரேக் பண்ணுங்க.
ஹலோ கார்த்திக் சார், நீங்க கொஞ்சம் விட்டா போன்லயே கல்யாணத்தையும் பண்ணி போன்ல டைவர்ஸே கொடுத்துருவீங்க போல இருக்கு. ஒழுங்கா ஈவினிங் கிளம்பி வரக்கூடிய வழியை பாருங்க. ஈவினிங் பேசிக்கலாம், வைக்கட்டுமா?
இந்த பொண்ணு கல்யாண விஷயம்.
ச்சே, இந்த கல்யாண வீடு மாசத்துக்கு ரெண்டு மூணு கல்யாண வீடு வந்துருது. போகாமே முடியுமா? பழங்கின தோசத்துக்கு போய் தான் ஆகணும். சரி, அவட்ட சொல்லிட்டு போவோம். வெளியெல்லாம் பெருக்க வேண்டி இருக்கு, பாத்திரம் கிடக்கு, துணி கிடக்கு, வீடு துடைக்கணும், நிறைய வேலை இருக்குல்ல, செய்ய சொல்லிட்டு போவோம். அவ பாட்டு போகணும் கைமா இருந்துராமே. பவித்ரா, பவித்ரா. ஆ நானும் கிளம்பிட்டேன். போலாமா? கவர்ல காசு வைக்கணும்ல, கவர் இருக்குதா? இல்ல வெளியே போகும்போது கடையில வாங்கிக்கலாமா? ஆமா, எங்க போலாமா? இப்ப எதுக்கு சீவி சிங்காரிச்சு வந்து நிக்க பொண்ணு மாதிரி? என்னத்த நீங்க தான் சொன்னீங்க கல்யாண வீட்டுக்கு போகணும், சீக்கிரமா கிளம்பிடு அப்படின்ட்டு. என்னது நான் சொன்னேனா? நல்லா இருக்குடிமா கதை. நான் போகணும், சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னு சொன்னேன். ஒன்னு எங்க கூப்பிட்டேன்? உன்னை நீ வா பவித்ரா கல்யாணத்துக்கு கிளம்பிடு அப்படி எதுவும் சொன்னேனா? ஒரு கல்யாணம் காட்சின்னு வர வழியில உடனே கிளம்பிடுவ, ஏதோ உன்னைய கூட்டா மாதிரி. இப்ப யார் கூப்பிட்டான்னு கிளம்பிக்கே? நான் கல்யாணத்துக்கு போறேன், கவரை கொடுப்பேன், கிளம்பி வந்துட்டே இருப்பேன். வீட்டுல உள்ள வேலையெல்லாம் யார் பக்கத்துக்கு உன்னை கூட்டிட்டு போனா? வீடு நாரி போய் கிடக்கு, வீடிய பெருக்கணும், பாத்திரம் கிடக்கு, துணி கிடக்கு, வீடு துடைக்கணும், ஆயிரம் வேலையை வச்சுட்டு கல்யாண வீட்டுக்கு கிளம்பி நிக்கலாம் கல்யாண வீட்டுக்கு. ஆனா எங்கிட்டும் போனா சீவி சிங்காரிக்கல, ஒன்னு அடிச்சு கால் இல்ல. வீட்டு வேலையை பாக்கறத விட்டுக்கிட்டு ஊருலயே திரியதுக்கு நிக்கா. நீங்க தானே காலையில கூட சொன்னீங்களே கல்யாணத்துக்கு போகணும், சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னு. ஆமா நான் சொன்னேன், இல்லைன்னு சொல்லலையே. கல்யாண வீட்டுக்கு போகணும், நேராச்சு, சீக்கிரம் கிளம்பணும் என்ன நான் சொன்னேன்? ஒண்ணு ஒண்ணும் சொல்லல. சும்மா அங்க போகணும் இங்க போகணும் நிக்காத, வீட்டு வேலையை பார்த்துட்டு ஒழுங்கா பொம்பளையா அட்ட கொடக்கமா வீட்டுல இருக்கிறதுக்கு பாரு. சும்மா அவன்கிட்ட அங்க போகணும் இங்க போகணும் அவன்கிட்டயும் இலக்கி விடுறது. சாயங்காலம் ஆனா அவனே காலையில போனா சாயங்காலம் எப்பண்டா நம்ம வீட்டுல போய் சாப்பிட்டு பாட்டு போன்னு வருவான். அவன்கிட்ட அங்க போகணுங்க இங்க போகணுங்கன்னு சொல்லி அவனை இருக்க விடாம ஏழு மணிக்கு அப்புறம் கூப்பிட்டு கோயிலுக்கு போறேன் குளத்துக்கு போறேன்னு இருக்கக்கூடிய ஹோட்டல் ஹோட்டலா தின்னுக்கிட்டு நல்ல மூக்கு முட்டை தின்னுக்கிட்டு வந்து படுத்துக்கிட்டு. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. போய் சொல்லாதீங்க நீங்க ஏதோ மனசு வச்சுட்டு தான் வேணுக்குன்னே இப்படிலாம் பண்றீங்க. நீங்க ராத்திரி கூட சொன்னீங்க வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிட்டு காலையில கல்யாண வீட்டுக்கு போகணும்னு. இது என்ன வம்பா போச்சு? காலையில வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிட்டு இரி, நான் கல்யாண வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன். எப்பா வாய் எடுக்க பொய் புள்ளியெல்லாம் இருக்கு நீ சரியானே?
ஐயோ மறுபடியும் சண்டையா? யாருக்குமே போட்ட சண்டைக்கே மூஞ்சி குடிச்சு பேச மாட்டேக்கா, மறுபடியும் உங்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்க. என்னம்மா என்ன பிரச்சனை, என்னாச்சு, எங்க கிளம்பி நிக்க?
பாருடா, உன் பொண்டாட்டி நல்லா போய் பேச ஆரம்பிச்சிட்டா. நானும் ஐயோ பாவமே நினைச்சேன், முன்ன மாதிரிலாம் இல்ல, இப்ப ரொம்ப தேடி போய் தான் இருக்கா. இங்க பாருப்பா, நான் சொன்னது ஏதாவது தப்புன்னு நீயே சொல்லு. ராத்திரி அவள்கிட்ட சொன்னேன், காலையில இருக்க வேலையெல்லாம் நல்ல சீக்கிரம் பாரு, எனக்கு கல்யாண வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன். இன்னைக்கு காலையில அதே மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சம் எந்திரிக்க லேட் ஆயிட்டா காப்பி கொண்டு வந்தா கல்யாண வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் எந்திரிக்கணும், நேரம் ஆச்சுல அப்படின்னு சொன்னேன். இது அவ மனசுல வச்சுக்கிட்டு நான் என்னவோ அவளை கல்யாண வீட்டுக்கு வான்னு கூப்பிட்ட மாதிரி சீவி சிங்காரிச்சு நிக்கா. நீயே சொல்லு.
சரிம்மா விடுங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நீங்க கல்யாண வீட்டுக்கு போங்க. வீட்டுல இருந்து வீட்டு வேலையை பாத்துக்கிட்டு பாத்திரம்லாம் அந்த வெளியே கிடக்குது, யாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க, வீடு எப்படி நார போட்டிருக்காங்கன்னு நினைப்பாங்க. நீங்க போங்கம்மா.
போயிட்டு வரேன். என் பிள்ளை எப்பவும் எனக்கு சாதகமாக தான் பேசுவான். என்ன போய் பாத்திரம் தேக்கக்கூடிய வழியை பாரு.
பவி, என்ன என்கிட்ட பேசவே கூடாதுன்னு முடிவுல இருக்கியா? என்கிட்ட பேசி ரெண்டு நாள் ஆக போகுது என்னோடி, தெரியும்ல? புருஷன் பொண்டாட்டி சண்டை பொழுது விடிஞ்சா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்ன பவி சொல்லு? அம்மா அப்படிதான், ஆரம்பத்துல உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, அம்மா அப்படிதான் ஏதாவது ஏட்டிக்கு புட்டியா பேசுவாங்க, அதெல்லாம் மைண்ட் பண்ணாத அப்படின்னு உன்கிட்ட சொன்னா நீயும் கேட்க மாட்டுக்க.
நீங்க என்ன எப்ப பாரு உங்க அம்மா சப்போர்ட் தான் பேசுவீங்க. அவங்க காக்கா வெள்ளையா பறக்குதுன்னு சொன்னாலும் ஆமாமா நீங்க, காக்கா பச்சை கலர்ல போகுதுன்னு சொன்னாலும் ஆமான்னு சொல்லுவீங்க. எப்பவுமே உங்க அம்மா சப்போர்ட் தான் நீங்க. நான் யாருங்க, யாரும் இல்லாதவா. என்ன அடிச்சு போட்டா கூட கேட்க ஆள் கிடையாது, அப்படிப்பட்டவா. அப்படிதானே? அதனாலதானே எல்லாரும் என்ன ஏசவும் பேசவும் செய்வீங்க. பொறுமைங்கிறது ஒரு அளவுக்கு தான். எனக்கும் தன்மானம் எல்லாம் இருக்குங்க, நான் ஒன்னும் ஜடம் கிடையாது. இப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் மாத்தி மாத்தி பேசுறாங்க. என்ன கஷ்டப்படுத்துறதுல அவங்களுக்கு அப்படி என்னதான் சந்தோஷமா தெரியல. என்கிட்ட நேத்து வரை அப்படிதான் சொன்னாங்க, பவித்ரா வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருமா, காலையில கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பாரு, நான் நான் தான் கிளம்பணும்னு சொன்னேன், ஒன்னு யாரு கூப்பிட்டான்னு கேட்காங்க. இப்படி மாத்தி மாத்தி பேசினா ஒருத்தவங்களுக்கு கோவம் வருமா வராதா? நீங்க சொல்வீங்க எங்க அம்மா என்ன பேசினாலும் சரி உனக்கு கோவமே வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் என்னால இருக்க முடியாதுங்க.
சரி விடு பவி, அம்மா அப்படிதான், அதை இதே நம்ம பேச வேண்டாம். நீ போய் ரெஸ்ட் எடுப்போ, நான் ஹோட்டல்ல இருந்து பிரியாணி வாங்கிட்டு வரேன், சாப்பிடு. நான் பாத்திரமா நான் விளக்குறேன்.
தேவையில்லைங்க, என் வேலையை நான் பாத்துக்கிறேன். நான் அந்த வேலையை இப்போ ஒன்றும் செய்யல, பிறந்ததுல இருந்து செஞ்சுட்டு தான் இருக்கேன். எனக்கு எதுவும் புதுசு கிடையாது. பிரியாணி வேண்டாம், எதுவும் வேண்டாம்.
என்ன பவி கோவப்படாதம்மா, நான் என்னதான் பண்ண சொல்லு? உனக்காக பேசவா அம்மாக்காக பேசவா? என் நிலைமையில இருந்து நீ யோசிச்சு பாரேன். எனக்கு யாரு பக்கம் பேசுறதுனே தெரியல. அதான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், சண்டை வந்தா ரெண்டு நாள் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்ட்டு. சண்டை வந்து நான் வந்து என்னன்ட்டு கேட்டாதானே நீ ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம் சொல்லுதீங்க, ரெண்டு ஒரு பக்கமும் என்ன நியாயம் பேச முடியல. பேசாட்டு ரெண்டு நாள் வெளியூர் போயிட்டா எந்த உத்தரமும் இல்ல இல்ல, நீங்களா அடிச்சுக்குவீங்க, நீங்களா பேசிக்குவீங்க. பவி நீ போய் ரெஸ்ட் எடுப்போ, நான் பாத்துக்கிறேன் வீட்டை. என்ன வீடை கூட்டணும், துடைக்கணும், பாத்திரம் விளக்கணும், இப்படி தானே எல்லாம் நான் பாத்துக்கிறேன். முத பிரியாணி வாங்கிட்டு வருவானா, என் செல்ல பவி சாப்பிடுவாளாம், நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுப்பாளாம். அதுக்குள்ள நான் அந்த வேலையில முடிச்சிருவானா. அப்பாட, என் பொண்டாட்டி சிரிச்சுட்டா, என் பொண்டாட்டி சிரிச்சுட்டா. ரெண்டு சிரிப்பை பாக்குறதுக்கு ரெண்டு நாள் ஆயிருக்கு. நீ சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? அதை விட்டுட்டு எப்ப பாரு உம்முன்னு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு. என் செல்ல பவி.